கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். வாழ்க்கை என்ற நெடுஞ்சாலையில் பயணிக்கையில் உங்கள் கவனம் முழுவதும் இலக்கின் மேல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் விரைவாக வெற்றி பெற முடியும். இலக்கு இல்லாதவன் வாழ்க்கை பயணமானது துடுப்பு இல்லாத படகில் பயணிப்பதற்கு சமமாகும். வாழ்க்கை என்ற படகில் இலக்கு என்ற துடுப்பு இருந்தால் மட்டுமே துடுப்பை கொண்டு படகை இயக்கி நாம் சென்றடைய வேண்டிய வெற்றி என்ற இடத்தை அடைய முடியும். இதற்கு இந்திய கிரிக்கெட் மகளிர் அணியை ஓர் உதாரணமாக சொல்லலாம். உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு கோப்பையுடன் நாற்பது கோடி ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. இந்திய கிரிக்கெட் மகளிரணி சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு லக்னோவில் துவங்கப்பட்டு பலமுறை உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் கலந்து கொண்டு தோல்வியடைந்து பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாம் முக்கியமாக இதில் தெரிந்து கொள்ள வேண்டியவை, இந்திய மகளிரணி கிரிக்கெட் என்ற ஒரு மதிப்பு மிக்க வாய்ப்பை தேர்ந்தெடுத்து உலகக்கோப்பை என்ற இலக்கை அடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து முயற்சி, பயிற்சி, உழைப்பு, வெற்றி பெறும் வரை போராடும் உயர்ந்த குணங்களை கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பல போட்டிகளில் கலந்து கொண்டு பல வீராங்கனைகள் பல தோல்வியை கண்டதன் பலனாக இந்த வெற்றி பெறப்பட்டுள்ளது என்பதுதான் இந்த வெற்றிக்கு பின்னால் உள்ள உண்மையாகும். வெற்றியாளர்கள் நல்ல வாய்ப்பை தேடுகிறார்கள், சாமானியர்களோ பாதுகாப்பை நாடுகிறார்கள். இந்த வீடியோ பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது விடாமுயற்சிக்கும் பிடிவாதத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றிதான். விடாமுயற்சி என்பது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்ற உறுதியை குறிக்கும். பிடிவாதம் என்பது ஒன்றை செய்துவிடக் கூடாது என்ற உறுதியை குறிக்கும். வெற்றியாளர்கள் விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில் போராடுகிறார்கள், சாமானியர்களோ பிடிவாதத்துடன் வாழ்க்கையில் போராடுகிறார்கள். இருவருக்கும் வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமே என்பதை புரிந்து கொண்டால் நாமும் வெற்றியாளர் ஆகலாம். Thank you for வாட்சிங்.